சஜித் கட்சிக்கும் முறுகல் நிலை. ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளர்கள் குழுவும் கட்சியின் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 10 பேரும் கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை நேரில் சந்தித்து நிர்வாகிகள் மற்றும் தலைவர்களை உடனடியாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து கட்சியுடன் இருந்த கட்சி நிர்வாகிகள் மற்றும் தலைவர்களை இவ்வாறு மாற்ற வேண்டும் என கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுருக்கு வலை தொடர்பாக வடக்கு கிழக்கில் ஒரு சட்டம், தெற்கில் வேறு ஒரு சட்டம் உள்ளதா என கேள்வி. சுருக்கு வலை தொடர்பாக வடக்கு கிழக்கில் ஒரு சட்டம், தெற்கில் வேறு சட்டம் உள்ளதா என நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் வினவியுள்ளார். நாடாளுமன்றில் வைத்து நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் கடல் தொழில் அமைச்சரிடம் இந்த விடயத்தை வினவியுள்ளார். அத்தியாவசிய பொருட்களின் விலை குறித்து வெளியான தகவல். நாட்டின் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் கணிசமாக குறைந்திருந்தாலும் அது போதுமானதாக இல்லை என்று விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். ஊடகம் ஒன்றின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே இதனை கூறினார். இந்த நிலையில் எதிர்காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை மேலும் குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அவர் மேலும் தெரிவித்தார். அரசு சேவையில் 30,000 புதிய ஆட்சேர்ப்பு. இலங்கையில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அரசு சேவைக்கு புதிதாக 30,000 பேரை சேர்க்க திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஹம்பாந்தோட்டை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார். வீழ்ச்சியடைந்துள்ள அரசு சேவையை வலுப்படுத்த அரசாங்கம் திட்டங்களை தயாரித்துள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். போலீசாரின் இரகசிய தகவலை அடுத்து அடையாளம் தெரியாத பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. மாத்தறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பரவித்தீவுக்கு செல்லும் பாலத்திற்கே கீழே அடையாளம் தெரியாத பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மாத்தறை போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இறந்த பெண் 40 முதல் 45 வயதிற்குட்பட்டவர் என போலீசார் சந்தேகம் கொள்கின்றனர். அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் அவர் கருப்பு மஞ்சள் நிற உடை மற்றும் கருப்பு குட்டை பாவாடை அணிந்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். மரணித்தவர் சுமார் 5 அடி உயரம் கொண்டவர் எனவும் குறிப்பிட்டனர். மரணித்தவர் சுமார் 5 அடி உயரம் கொண்டவர் எனவும் போலீசார் கூறினர். சம்பவம் குறித்து மாத்தறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து எம்பிகளுக்கு பாடம் எடுத்த பிரதமர். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விளக்கமளிக்கும் நிகழ்வு ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதமரின் செயலாளர் பிரதீப் சம்புதந்திரி, கல்வி உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ, தேசிய கல்வி ஆணைக்குழுவின் உப தலைவர் திலக் தர்மரத்ன ஆகியோர் உட்பட கல்வி அமைச்சு, தேசிய கல்வி நிறுவனம் மற்றும் தேசிய கல்வி ஆணைக்குழு ஆகியவற்றின் உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டுள்ளனர்.
மியன்மாரில் புத்த மடாலயம் மீது வான்வழி தாக்குதல். மியன்மார் நாட்டின் மத்திய மாகாணத்தில் அமைந்திருந்த புத்த மடாலயத்தின் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் அங்கு தஞ்சமடைந்திருந்த மக்களில் 23 பேர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சகாயிங் மாகாணத்தில் உள்ள கிளர்ச்சி படைக்கும் மியன்மார் இராணுவத்திற்கும் இடையில் கடந்த சில வாரங்களாக மோதல்கள் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அம்மாகாணத்தின் லின்தாலு கிராமத்தில் அமைந்திருந்த புத்த மடாலயத்தின் மீது நேற்று நள்ளிரவு போர் விமானங்கள் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசு ஊழியர்களை அதிரடியாக பணி நீக்கம் செய்த ட்ரம்ப். அமெரிக்க அரசு ஊழியர்களில் 1300 பேரை பணிநீக்கம் செய்ய ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக கடந்த ஜனவரி மாதம் இரண்டாம் முறையாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறு நிர்வாக சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறையில் உள்ள 1300 ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார்.